அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற அணி பார்த்தீங்க அப்படின்னா வஞ்சப்புகழ்ச்சி அணி. வஞ்சப்புகழ்ச்சி அணி பார்த்தீங்க அப்படின்னா பண்டைய காலங்களிலிருந்து புலவர்கள் பயன்படுத்திட்டு வந்த ஒருவரை புகழ்வது போல பழிப்பது அப்படிங்கிற விஷயத்தை பயன்படுத்துறதுக்கு இந்த வஞ்சப்புகழ்ச்சி அணியை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது ஒருவரை புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் வஞ்சப்புகழ்ச்சி அணி எனப்படும். அந்த வஞ்சப்புகழ்ச்சி அணியை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா புகழ்வது போல இகழ்வதும், இன்னொன்று இகழ்வது போல புகழ்வதும் அப்படிங்கிற ரெண்டு வகையில பிரிக்கிறாங்க. அப்ப புலவர்கள் ஒரு விஷயத்தை நான் தெரியப்படுத்துறதுக்காக இந்த அணியை அதிகமாக பயன்படுத்தி இருக்காங்க. ஒரு உதாரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வார் சென்னா புலவர், பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு இவ்வுலகில். புறநானூற்றுல பார்த்தீங்க அப்படின்னா கபிலர் பயன்படுத்தி இருப்பார். பாரி பாரி என்று பல ஏத்தி, இந்த உலகத்துல கொடை வள்ளல்ல வள்ளல் தன்மையில சிறந்தவன் அப்படின்னு எல்லாரும் பாரியை தான் சொல்றாங்க. பாரியினுடைய கதை நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கொடையில சிறந்தவன். அப்படி ஒரு நகர்வலம் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காட்டுப்பகுதிக்குள்ள போறார். காட்டுப்பகுதியில் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முல்லைக்கொடி நிறைய வளர்ந்து காட்டுல அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டு இருக்குது. அது படர்வதற்கான சரியான இடம் இல்லை அப்படின்னு தன்னுடைய விலை உயர்ந்த தேரையை அங்கே கொடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவான். அதில் படர்ந்து அது தன்னுடைய வளர்ச்சியை ஈடுபடுத்திங்க. அதே போலதான் உலக உயிர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய கொடைவள்ளலா இருக்கிறான்னு சொல்லி பாரி எல்லாரும் புகழ்ந்து பாடிட்டு இருக்கிறாங்க. பாரி மட்டுமா வள்ளல் தன்மையில சிறந்தவனா இருக்கிறான்? இங்க மாரியும் உண்டு இந்த உலகத்துல. மாரி அப்படின்னா மலை அப்படிங்கிற பொருள் கொள்ளலாம். மழை பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு உயிர்களுக்கும் ரொம்ப அத்தியாவசியமானது. அதாவது ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு மனிதன் வரைக்கும், புல் பூண்டிலிருந்து ஆறு அறிவு இருக்கக்கூடிய மனிதன் வரைக்கும் இந்த உலக உயிர்கள் வாழ்வதற்கு மாரி ரொம்ப அவசியமா இருக்கு. அந்த மழை எவ்வளவு அவசியமோ அந்த மலையை போலவே கொடைத்தன்மையிலையும் சிறந்தவன் பாரி அப்படின்னு இங்க இந்த புலவர் பயன்படுத்தி இருப்பார். இதே போலதான் இன்னொன்று நகைச்சுவைக்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் புலிகேசி திரைப்படம் பார்த்துருப்போம். அந்த புலிகேசி திரைப்படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புலவர் வந்து புலிகேசி கிட்ட நான் வந்து உங்களை பாடி பரிசில் பெற வரலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். சரி பாடும் பாடி தொலைங்க அப்படின்னு சொன்னோன்னா அந்த புலவருக்கு கொஞ்சம் கோபம் வந்துடும். அவர் பாடுவார், மாமன்னா நீ ஒரு மாமா மன்னா, அரசியலில் நீ ஒரு முடிச்சவுக்கி, இந்த அகிலத்தை அடையாக்கும் அண்டங்காக்கையே அப்படின்னு சொல்லிட்டே வருவார், திட்டிகிட்டே வருவார். எதுக்கே என்னை பார்த்து திட்டின அப்படின்னு கேட்குறப்போ நான் எங்கே திட்டினேன், உங்களை வாழ்த்தி தான் பாடுனேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நீ அப்பா அவர் கேட்பாரு, என்ன வாழ்த்தி பாடுன, நீ என்னை பார்த்து மாமா மன்னா அப்படின்னு சொன்னி, ஆமா, மாமா மன்னா என்றால் அனைவருக்கும் மன்னர்களுக்கெல்லாம் மன்னவன் என்று பொருள் அப்படின்னு சொல்றார். அப்ப என்னை பார்த்து அண்டங்காக்கை என்று சொன்னாயே அப்படின்னு கேட்கிறப்ப, ஆமா சொன்னேன், அண்டம் என்றால் உலகம், காக்கை என்றால் காப்பவன், இந்த உலகத்தை காப்பவன் என்று சொன்னேன். அப்ப நீ என்னை பார்த்து முடிச்சவைக்கின்னு சொன்னியே அப்படின்னு சொல்லுவார். அப்ப ஆமா, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரசியலில் தெல்லியதோர் முடிச்சவைக்கி, அரசியலில் போடக்கூடிய சின்ன சின்ன முடிசு முடிச்சுக்களை எல்லாம் களையக்கூடியவன் சிறந்தவன் அப்படின்னு சொன்னேன். முல்லை மாறி அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டார். ஆமா, முல்லை என்றால் மாறி என்றால் மலை, முல்லைகளுக்கு பெய்யக்கூடிய மழை போல எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்ப அதே போலதான் ஒரு நகைச்சுவைக்காக மன்னனை புகழ்வது போல திட்டியிருப்பாரு. மன்னனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திட்டுவது போல இருக்கும். ஒருவரை புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விகடராமனுடைய கதையை கூட தெரிஞ்சுக்கலாம். முன்னே கடிவாளம் மூன்று பேர் தொட்டு இழுக்க, பின்னே இருந்து இரண்டு பேர் தள்ள, எந்நேரம் வேதம் போம் வாயன் விகடராமன், குதிரை மாதம் போம் காதவழி. காளமேக புலவர் பார்த்தீங்க அப்படின்னா இதை விகடராமனுக்காக பாடியிருப்பாரு. அவன் தெருவில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குதிரையை கூட்டிகிட்டு வரான். குதிரையோடு சேர்ந்து ஒரு அஞ்சு பேர்த்த வந்துட்டு அவங்களோடு சேர்ந்து குதிரையில போயிட்டு எல்லாத்துக்கிட்டையும் தன்னுடைய தான் தான் சிறந்தவன் அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையும் பேசி தெரிஞ்சுட்டு இருக்கிறான். அப்படி அவனை பார்க்குறப்ப சொல்றாரு, முன்னே கடிவாளம் மூன்று பேர் தொட்டு இழுக்க. விகடராமன் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குதிரை இருக்கு. அந்த குதிரை பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசான குதிரை, நோஞ்சானா இருக்கக்கூடிய குதிரை. அந்த குதிரையில தான் எல்லா பக்கம் போறான். போறவன் பார்த்தீங்கன்னா ஒரு குதிரையை ஒருத்தரே ஓட்டிட்டு போனான். அவனுக்கு வேலைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூன்று பேர் நிற்கிறாங்க. மூணு பேர் அந்த குதிரையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்படி இழுக்கும்போது அந்த குதிரை நகருதா? நகர மாட்டேங்குது. பின்னே இருந்து இரண்டு பேர் தள்ள, அந்த நோஞ்சான அந்த குதிரையை பின்னாடி இருந்து ரெண்டு பேர் பிடிச்சி அப்படியே தள்ளிட்டே போகணும். அப்பதான் அந்த குதிரை போகும். அப்படி தள்ளும் போதும் என் நேரமும் வேதம் போகும் வாய், என் நேரம் பார்த்தாலும் தன்னை பத்தியே பெருமை பேசிட்டு இருக்கக்கூடிய விகடராமன் பார்த்தீங்க அப்படின்னா வேதத்தை ஓதிட்டு இருக்கக்கூடியவன். குதிரை மாதம் போகும் காதவழி. அவனுடைய குதிரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காத தூரம், அதாவது ஒரு ஆறே முக்கால் கிலோமீட்டர் போறதுக்கு ஒரு மாதத்தை எடுத்துக்குவான். அப்படிதான் அவன் அந்த குதிரை போயிட்டு இருக்கிறான். ஒரு குதிரையை ஒருத்தனே ஓட்டிட்டு போகலாம். ஆனா இங்க அஞ்சு பேர் இருக்கிறான். அஞ்சு வேலைக்காரர்களை வச்சுட்டு அந்த குதிரையை எந்நேரமும் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். ஊருக்குள்ள எல்லாத்துக்கிட்டையும் பெருமை பேசிட்டு. அப்படி ஓடும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆகுது. அவன் ஆறே முக்கால் கிலோமீட்டர் போறதுக்கு ஒரு மாசத்தை எடுக்கிறான். அப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா விகடராமனுடைய செயலை பார்த்து நகைப்பது போக காளமேக புலவர் பாடியிருப்பார். அதுதான் வஞ்ச புகழ்ச்சி அணி. ஒருவரை புகழ்வது போல இகழ்வதும் இகழ்வது போல புகழ்வதும் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு பண்டைய காலங்கள்ல புலவர்கள் தங்களுடைய புலமை திறனை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. நன்றி. ஒன்றும் பிரச்சனை இல்லை.